நண்பர்களே வணக்கம். 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்று நாம் பார்க்குறது 5ஆம் நாள் பயிற்சி. ஒரு இடையில கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால பயிற்சி தொடங்க முடியல. கண்டிப்பாக அந்த 108 நாட்களுக்கான பயிற்சி இதை வந்து வீடியோ உங்களுக்கு வந்துடும். நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணல. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய விஷயங்களை எடுக்கிறதுக்கு, எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுபோல் கமெண்ட்டில் ஒருத்தர் ஹரித்ர கணபதி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் அதை எந்திரத்தோடு இருக்குது, நான் அதை கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெட்டி கிளி போட்டு இது தெரிந்திருந்தால் எதிரியை ஊரை விட்டு விரட்டலாம். இது என்ன வெட்டி கிளியை வச்சு எப்படி விரட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்ப மரத்தில் வெட்டி கிளி உட்காந்துருக்கும் இல்லைங்களா, உட்காந்துருந்ததை பிடிச்சி அப்படியே ஒரு வெள்ளை பேப்பரில், இது மந்திரம்லாம் இல்லை, இது ஒரு தாந்திரிகம். வெள்ளை பேப்பரில் சுருட்டி அந்த வெட்டுக்கிளியை பிடிச்சி சுருட்டி எரிக்கணும். எரித்து அதை சாம்பல் எடுத்து நம்மளுடைய வீட்டு வாசல் பகுதியில், வீட்டு வாசலில் அந்த சாம்பலை புதைச்சி வச்சோன்னு வைங்களேன், இந்த செய்வினை கோளாறு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம வீட்டை அணுகாது. வீடு பாதுகாப்பாக இருக்கும், எந்த விதமான பயம் தேவையில்லை. அதுவே வந்து இந்த வெட்டுக்கிளியை, அந்த வெட்டுக்கிளி சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அந்த சாம்பலை வந்து விபூதியோடு கலக்கி நம்ம வீட்டு வாசல்லேருந்து 4 மூலைக்கு ஊதி விட்டோன்னு வைங்களேன், எதிரி 10 மடங்கு நமக்கு செய்வனை வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதை விட 10 மடங்கு கஷ்டப்பட்டு அந்த ஊரை விட்டே ஓடி போயிடும். அவ்வளோ மோசமான பிரயோகம் இது, தாந்திரிக பிரயோகம். ஏதோ ஒரு நல்ல நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு பண்ணுங்கள், நல்லதுக்கு பண்ணுங்கள். அடுத்தவன் அப்படி இருக்கான் அப்படி இருக்கான்னு சொல்லி பொறாமை இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிங்கன்னா வரும் காலங்களில் நம்மளுடைய சங்கதியருக்கு அந்த பாதிப்பு வந்துடக்கூடாது. சரிங்களா? ஏதாவது அவனால் பாதிப்படைஞ்சிருக்கீங்க அப்படின்னா அதை பண்ணுங்கள். அது ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதுபோல் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இது பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் கூடுதலாக இருந்து நிறைய விஷயங்கள் எடுக்க முடியும். வியூவர்ஸ் நிறைய பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். பைரவா சரணம்.